இன்றைக்கி உடலுக்கு பலம் தரக்கூடிய உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுந்து ஐம்பது கிராம் எடுத்து நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா உளுந்து ஊறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி அஞ்சு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து நான் அதை வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த உளுந்தங்கஞ்சி இதில் மாற்றிட்டு இது கூட ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா ஒரு சிட்டிக்கை ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கைவிடாமல் கலக்கிட்டு வரணும், இல்லைன்னா கெட்டியாயிடும். நல்லா கைவிடாமல் கலக்கி விடுங்க, நல்லா நுரைச்சி வரும். வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்க்கணும். அது கூட உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இன்னொரு ஐம்பது கிராம் கூட கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு ஏலக்காய் ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா நுர வந்ததுக்கப்புறமா இது கூட எடுத்து வச்சுருக்க நூற்றம்பது வெல்லத்தை நான் சேர்த்துக்கிறேன். வெல்லம் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை விட கருப்பட்டி இன்னும் சத்தாக இருக்கும். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே வாங்க. வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. வெல்லம் நல்லா கலந்ததும் கலர் இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறி வரும். இது கூட துருவன தேங்காய் இப்போ சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த கஞ்சியை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். மார்பு சளி இருந்துச்சுன்னா சுத்தமாக அகற்றிடும். இடுப்பு வலிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது கூட சுக்கு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்திங்கன்னா சுக்கோடைய காரம் அதிகமாகிடும்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து சூப்பராக வந்துடும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் பிடிக்காதுங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இது போல் உளுந்த கஞ்சி இந்த மாதிரியான சத்தான ஆரோக்கியமான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வாரம் ரெண்டு முறை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சத்து கிடைக்கும். கடையில் விற்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலே நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நன்றி.